ஊழியம் செய்வதுதான் எங்கள் இதயத்தின் வாஞ்சையே. ஊழிய பாதையிலே நாங்கள் நிற்பதும் கிருபையே. ஊழியம் செய்வதுதான் எங்கள் இதயத்தின் வாஞ்சையே. ஊழிய பாதையிலே நாங்கள் நிற்பதும் கிருபையே. எங்கள் பேச்சும் எங்கள் மூச்சும், எங்கள் பேச்சும் எங்கள் மூச்சும் ஊழியம் ஊழியமே, ஊழியம் ஊழியமே. ஊழியம் செய்வதுதான் எங்கள் இதயத்தின் வாஞ்சையே. ஊழிய பாதையிலே நாங்கள் நிற்பதும் கிருபையே. கிராமங்களில் செல்லுவோம், சுவிசேஷம் சொல்லிடுவோம். கிராமங்களில் செல்லுவோம், சுவிசேஷம் சொல்லிடுவோம். அழியும் ஆத்மாக்களை இயேசுவிடம் சேர்த்திடுவோம். அழியும் ஆத்மாக்களை இயேசுவிடம் சேர்த்திடுவோம். ஊழியம் செய்வதுதான் எங்கள் இதயத்தின் வாஞ்சையே. ஊழிய பாதையிலே நாங்கள் நிற்பதும் கிருபையே. மழையிலும் வெயிலிலும் எந்த சூழ்நிலை வந்தாலும், மழையிலும் வெயிலிலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் சுவிசேஷம் சொல்லிடுவோம், ஊழியத்தை நிறைவேற்றுவோம். சுவிசேஷம் சொல்லிடுவோம், ஊழியத்தை நிறைவேற்றுவோம். ஊழியம் செய்வதுதான் எங்கள் இதயத்தின் வாஞ்சையே. ஊழிய பாதையிலே நாங்கள் நிற்பதும்.
கிருபையே.
నుంచి ఒక హిందూ ఫ్యామిలీలో పుట్టినాను నేను. హిందూ ఫ్యామిలీలో పుట్టి దేవుని తెలియకుండా ఆ, అట్నే జీవిస్తూ ఉన్నాం. మాకు యేసుప్రభు అంటే ఎవరని తెలియదు. అప్పుడుదా ఒక మా ఊర్లో ఒకరు వచ్చి ఈ మాదిరిగా గ్రామ సువిశేషం చెప్పి మాకు యేసు ప్రభుని సువార్తగా చెప్పిండు. అప్పటి నుంచి నా మా- మనకి అయితే మా నాన్న అంతా హిందూ కుటుంబం వల్ల నాకు ఏ- యేసు ప్రభుని ఏటుకుండా దెబ్బలు దా పడతారు. ఆ మరి ఉన్న నన్ను కూడా యేసు ప్రభు రచించి పాపం అంతా కడిగి నాకు మంచి ఒక చదువు ఇచ్చి గవర్నమెంట్లో ఒక పెద్ద జాబ్ను ఇచ్చి మీ మధ్యలో కూడా ఇప్పుడు ఒక పె- పెద్ద సాక్షిగా నిలబడుతున్నాడు. అందుకాక నేను స్తోత్రం చేస్తున్నాను. ఆ.
ஊருக்கு ஒரு சர்ச்சு வேணும்ட்டு ரொம்ப நாளா ஜெபம் பண்றோம். ச- ரொம்ப பேர் விசுவாசிங்க இருக்கிறாங்க, சர்ச்சு இல்லாத. இது ஒரு ஊரு, நாலு அஞ்சு வில்லேஜுக்கு ஒரு சென்டர் ஒரு ஊரு. இது வந்து ஆந்திரா ஆஹ், சித்தூர் ஜில்லா பென்மூர் மண்டலம் அஹ், மனுபாட்டுப்பள்ளி ஒன்ற ஒரு கிராமத்துல ஊழியம் பண்றோம்.
என் குல தெய்வம் அவரு, எங்க குல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. என் குல தெய்வம் அவரு, எங்க குல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு.